பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜால கிழிஞ்சி.
யாருக்கு தெரியும்? <laughs> சிரிப்பு வருது. டேய் தெரிஞ்சிட்டு அது நான் தான். சரியா? அப்புறம் ஆடுங்க ஆடுங்க ஆடிட்டு போவோம். சரி, அப்ப அம்மா அப்பா ரெண்டு பேருக்கு முதல்ல வணக்கம். அப்ப இன்னைக்கு மதர்ஸ் டே என்ன அனுஷ்டிக்கிறீங்களா? கொண்டாடுறீங்களா? யாரு கிஃப்ட் கொடுத்தா உங்களுக்கு? பிள்ளை கொடுத்தாங்களா? என்ன கொடுத்தாங்க? எனக்கு என்ன நீங்க தான் அவங்களுக்கு பண்ற மாதிரி இருக்கு. சரி, எத்தனை வயசு? ஒரு வயசு புள்ள என்ன கொடுக்கும்? கொஞ்சம் வளர்ந்தா சொல்லு, நானே உனக்கு கிடைச்ச பெரிய பரிசு, உனக்கு நான் பரிசு கொடுக்கணுமான்னு கேட்கும். என்ன குட்டிமா கேப்பீங்களா? அப்படி நித்தா வருதா பிள்ளைக்கு? கண்ணுக்கு எதை போயிட்டு போல. அச்சச்சோ, என்ன பேர் ஆளுக்கு? லியா. லியா அங்கார லியா யார் கூப்பிடுற? லியா லியா அங்க லியா லியா அங்க லியாவை காண இல்ல, நாங்கள் ரொம்ப நேரமா தேடி கொண்டிருக்கோம். ஆறாவது லியாவை கண்ணு நீங்களா? லியாவை காண இல்ல, கருப்புடு போட்டிருந்தவங்களாம் வடிவான பொம்பளை பிள்ளையா ஆளை காணல். சரி லியா குட்டி ஹாய் சொல்லுங்க அம்மா. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய். லியாக்கு இன்னைக்கு பர்த்டேயா? ஓ, லியாக்கு தான் இன்னைக்கு பர்த்டே என்ன? லியாமா உங்க பொம்மை வந்திருக்கு. பொம்மை பிள்ளைக்கு மிக்கி மாமா வந்திருக்காரு. மிக்கி மாமா வந்திருக்காரு. என்ன கொண்டு வந்திருக்காரு மிக்கி மாமா பிள்ளைக்கு? என்ன கொண்டு வந்திருக்காரு? கொடுப்போமா நாங்கள்?
மிக்கி மாமா பிள்ளைக்கு கிஃப்ட் கொண்டு வந்தவர். மிக்கி வேண்டி கொடுங்க, மிக்கி வேண்டி கொடுங்க. லியாமா பாக்குறான் என்ன வந்திருக்கு பிள்ளைக்கு? லியாமாக்கு என்ன வந்திருக்கு? லியா லியா அது வேண்டுங்க லியா. எடுக்கிறது இல்ல, அப்படியே வேணுங்க உங்களுக்கு தான் எல்லாம் அப்படியே வேணும். ஒவ்வொன்று எடுக்க போறான். சோக்கா இருக்கு. ஒவ்வொன்று காணுமா பிள்ளைக்கு? அப்ப லியா குட்டி மதிக்கிறாள் அவள் மனுஷன் என்ன? யோய் லியா அதை காட்டினா தாண்டா பேசாம இருக்கும் புள்ள. சரி மிக்கி பிச்சு கொடுங்க. ஆ இப்பதான் கூட வாங்குறான். விளங்கிட்டா வாக்கு. அது கூடையே நமக்கு தான். லியா லியா ஆஜி என்னன்னு கூப்பிடுறீங்க வீட்டை? லியாம்மா. அப்பா அப்படி கூப்பிடுறீங்க? லியாம்மா லியா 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 அடியா லியா அருந்ததி லியா கத்து கத்து காது. ஜோய் பொம்பளை பிள்ளை இங்க மாமா கூப்பிடுறேன், மாமா கூப்பிடுறேன், மாமா கூப்பிடுறேன். ஹாய் ஹாய் தெரியுதா என்ன? அப்ப என்ன தெரியுதா? அதான் சரி. சரி அப்ப லியாக்கு சொக்கா பிடிச்சிருக்கா? லியாக்கு சொக்கா பிடிச்சிருக்கா? சரி நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சொக்கா பிடிச்சிருக்கா? அப்ப நீங்க சாப்பிடுற இல்லையா? பிள்ளைக்கு தான் சாப்பிடணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு நாளை கொடுத்துட்டு சூத்த பல்லாக்கிட்டு புறம் எங்களுக்கு கூடாது. சரியா? ரைட். அடுத்தது இன்னொரு அச்சா கிஃப்ட் வந்தது. சரி அதை கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. அம்மா அதை வேண்டி என்னென்ன கேஸ் கொடுங்க. என்ன இருக்கு முள்ள? லியா ஆர்வமா இருக்கு, ரெஸ்டா இருக்குமா? சரி எடுத்து பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. இந்த லியோ படத்துல வர விஜய் மாதிரி லியோ லியா அப்படியா? லியா லியா நல்ல அச்சா பேர். லியாமா அழகா இருக்கீங்க. லியாமா அழகா இருக்கீங்க, ஆனா உடுப்பு தான் கொஞ்சம் அந்தரங்கமா இருக்கு. லியா குட்டி டேய் லியா வெளிய எடுங்க பாப்போம். ஆ படிங்க மிக்கி படிங்க, வந்து வேலையை பாருங்க. ஆ பாப்போம். வாவ். ஆ நீங்க பிளாக்ல போட்டபடியால நாங்க ஒயிட்ல கொண்டு வந்தோம். சரி அதுல அப்பா வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட்லாம் போட்டிருக்காரு. அதனால இந்த ஒயிட் நீங்க போடலாம், மேட்சிங்கா இருக்கும். சரியா? பிறகு கமரா மேன் எப்படி கேட்பாரு அவுட்டர் ஷூட்டுக்கு. அப்ப இதை மாத்தி கொண்டு போகலாம், இல்லாட்டி நீங்க கொஞ்சம் எல்லாம் மாத்தி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. பிடிச்சிருக்கா உடுப்பு? லியாட்ட கேளுங்க பிடிச்சிருக்கான்னு.
லியா பிடிச்சிருக்கா? ரெண்டு பல்லு தான் கிடக்கு, பல்லு படுற பாடு. சரி ஓகே, ஒரு பிடிச்சிருக்கா? சரி, யார் கொடுத்தது இவ்வளவு கிஃப்ட்? என்னது கிஃப்ட் இருக்கு தரப்போறோம்? அதான் ஆறு
உங்களுக்கு தானே தெரிஞ்சிருக்கு.
எங்களுக்கு தெரியும், நீங்க கண்டுபிடிங்க. அங்கால வர எங்களை கூப்பிட மாதிரி இருக்கணும். சொல்லுங்க, யார் கொடுத்தது? அப்பா சொல்லுங்க, யார் கொடுத்தது? அவைக்கே தெரியாது. நல்ல பதில். பொண்டாட்டிக்கே தெரியல எப்படி புருஷன் தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. யாரு யாரு அவ? சரி, வந்தது வெளியே இருந்தா, இங்க இருந்து வேற கிஃப்ட் எல்லாம் வந்தது வெளியில இருந்தா வந்துச்சு.
வெளியிடமா?
என்னடா அப்படித்தான்டா இல்லையா? உனக்கு தெரியலையா? வெளியதான்.
கனடா.
ஓ, கனடா வாங்குறாங்களா?
கனடால
எனக்கு தெரியல. வெளியே ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, நான் சொல்றது வேற. நான்
கனடால இருக்கினம் அண்ணா அக்கா எல்லாம் இருக்கினம்.
ஆ ஆ அண்ணா அக்கால இருக்கு, எல்லாம் இருக்கணுமா? என்ன பேர்
யார்கிட்ட பேரை கேக்குறீங்க?
இருக்கிறவங்க பேர் சொல்லுங்க.
அண்ணாக்கு ஜாக்சன்,
ஜாக்சன் துறையா? ஜாக்சன் துறை. ஆ, அடுத்தது
அந்த அக்காண்டா கதைக்கிறவன்டா ஏஞ்சல்.
அக்காக்களை கதைக்கிறாக்கா ஏஞ்சல். அப்ப கதைக்காதாக்கா
இல்ல கதைக்கிறவ
என்ன கதை இது? சரி, அக்கா எல்லாம் கதைக்கிறாக்கா ஏஞ்சல், மற்றது ஜாக்சன் துறை.
ஜாக்சன் மட்டும்தான்.
ஆ, இந்த துறைன்னு சொல்லுவோம்பா மரியாதையா.
சரியா?
சரி, ஜாக்சன்னா அண்ட் ஏஞ்சல் அக்கா ரெண்டு தான் நிக்கணும். வேற யாரும் கொடுக்க இல்லையா?
வேற இருக்கினம் சந்துஜன் அண்ணா.
அவ சொல்லுங்க. சந்துஜன் அண்ணா, வேற மூணு மூண்டே மூணு பேர் தான்.
இல்ல மூணு பேர்.
மூணு பேர்ல யாருன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு, கரைச்சல்.
ரெண்டு பேரும் பிளான் பண்ணி போட்டிருக்கலாம்.
மூன்று பேருமே பிளான் பண்ணி போட்டிருக்கலாம். வேற ரெண்டு பேர் பிளான் பண்ணி போட்டிருக்கலாம்.
ரெண்டு பேரும்
ஆமா, ஏழை எவனாச்சும் தனியே கொடுத்துருக்கலாம்.
அப்படின்னா ஏஞ்சல் அக்காவும் அண்ணா.
தனியா கொடுத்துருந்தா
என்ன வேண்டா ஏஞ்சல் ஏஞ்சல் அக்கா.
ஏன்னா அவங்கள குழப்ப வாய்ப்பு இல்லை. ஆ, ஏஞ்சல் அக்கா ஷூரா ஒரு அந்த பிரேம் தரும். அதுல அந்த பேர் இல்லைன்னு சொன்னா அந்த சாக்லேட் பாக்ஸ்ல படிச்சு போயிடும்.
ஆ
ஏஞ்சல் அதுக்கு தெரியணுமே. நீங்க கொடுக்கும். சரி, உடச்சு பாருங்க வாங்கி.
என்ன சும்மா தாருங்க.
லியா, லியாமா அண்ணா பாருங்க. லியா குட்டி, லியா குட்டி, லியா குட்டி, லியா குட்டி, லியாமா, லியாமா. வாய்ப்பில்லை, அவள் பார்க்கவே மாட்டான். லியா, லியா, என்ன நீ பார்க்க மாட்டியா? பார்க்க மாட்டியா நீ? கடிச்சு விட்டுருவனா? கடிச்சு விட்டுருவேன்.
ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உங்களோட வேலை உணர்ச்சி இதுலயா காட்டுறது?
அது உரிச்சுட்டு தான் திருப்பாங்களாம். திரும்ப. வாவ், லியா டேர்ன்ஸ் ஒன். ஒரு வயசு ஆகுதா உள்ளகி? டோய் டோய், வெக்க போறீங்களாடா?
இங்க பாருங்க,
யாருக்கு தெரியும்? சிரிப்பு வருது. டேய் தெரிஞ்சிட்டு அது நான் தான், அது நான் தான். என்ன ஆத்தை. சரி லியா குட்டி யார் இது? அவன் ஏன் பேச்சுங்க கேக்குறான், எவன் பேச்சும் கேட்க மாட்டான் கூட. அப்பா அவருக்கு கேளுங்க யாருன்னு ப்ளீஸ். கதை கேளுங்க, அவன் என்கிட்ட கதைக்க மாட்டான். யாராச்சும் கேளுங்கய்யா.
ஏமா இதாரு இதாரு
லியாமா யார் இது? யார் இது லியாமா? நீங்களா? ம் சரி, உங்களை நீங்களே கொஞ்சம் பெர்மனன்ட். இப்ப நீங்க கடைசியா யாரு கொடுத்தா அப்படின்னா போயிருவோம். அந்த பிரேம்லயும் பேரை காணல. அச்சோ கவலை, சோ சேட். யார் சொல்ல போறீங்க அப்ப?
யாரையும் பார்த்தா சொல்லுவாங்கன்னு ஒருத்தரையும் காண.
யாராவது சொல்லுங்க. டேய் யாராவது சொல்லுங்க, யாரும் சொல்லிருக்க மாட்டேங்கிறீங்க. என்ன பாக்குற சொல்லு. அது நிக்சன் ஜாக்சன். வாவ், என்னண்டி அப்படி சரியா சொல்றீங்க? குத்து மதிப்பாவா? அந்த குத்து மதிப்பு பிழைச்சு போச்சு. ஜாக்சன் இல்ல, சாரி.
ஏஞ்சல் அக்கா.
ஏஞ்சல் அக்காவும் இல்ல.
இல்ல, அவதான் லியாவில கொஞ்சம் முந்தியில இருந்தே உடுப்புகள் போடுவா.
கொஞ்சம் முந்தி இருந்தா இப்பதான் பிறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அப்புறம் என்ன முந்தில இருந்து பிறகு
அதாவது இவ இருக்கேக்க வயதுல வந்தோடனே அவதான் உடுப்பெல்லாம் அனுப்பினவ.
வயசுல வந்து கொடுத்துட்டாங்களா?
அப்ப அவதான் செய்திருப்பான்.
அப்பயே தெரியுமா பொம்பளை பிள்ளைன்னு? அச்சச்சோ, இப்ப அவாவா இருக்க மாட்டீங்களா? அவ இல்லாட்டிக்கு சரி வந்தது கொடுத்தது ஒரு போய்.
போயா
ஆமா, ஒரு பொடியை தான் கொடுத்தாரு. கனடா தான். அவர் பேர் கூட ஜேல ஸ்டார்ட் பண்ணும்,
ஜாக்சன்.
ஜனார்த்தன். ஜனார்த்தன்ன்றதான் உங்களுக்கு கிஃப்ட் தான் கொடுத்தது. என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? ஆ என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? என்னப்பா சொல்ல போறீங்க? யாருன்னு தெரியுமா? என்ன முதல்ல ஆள தெரியுமா? ஆள தெரியுமா? அவர் தான் ஜனார்த்தன்.
இல்ல இல்ல, இது ஏஞ்சல் அக்கா தான்.
அவர் தானப்பா ஜனார்த்தன். அவர் தானே கிஃப்ட்லாம் கொடுத்தது உங்கள்ட்ட இல்லையா? அவர் தானே கொடுத்தாரு கிஃப்ட்லாம் கொடுத்தது, அவர் தான் கொடுத்தது.
யாரு
ஆனா கொடுக்க சொன்னாங்களாம் வேறு. சரி, ரொம்ப குழப்பம் இல்ல, குழந்தை கத்து தரப்படியா சொல்லிடுறேன். யார் என்ன சொன்னால் ஏஞ்சல். சரியா? கனடால இருந்து ஏஞ்சலினா, ஏஞ்சல் தானே? ஏஞ்சல்னா ஏஞ்சலா?
ஏஞ்சல் அக்கா.
ஏஞ்சல் அக்கா. சரி, அவங்க தான் இந்த மாதிரி லியாக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தது. சரி, அவங்க தான் இந்த ஃப்ரேம் செஞ்சது, சாக்லேட் பாஸ்கெட் டிசைட் பண்ணது, ட்ரெஸ் செலக்ட் பண்ணது எல்லாமே அவங்க தான். சரியா? ஹாப்பியா? சரி, குழந்தை சொல்லாது, அதெல்லாம் நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
அவங்க அழுது சொல்லிட்டேன்.
அவன் கொஞ்சம் ரெண்டா திட்டுவான் கையை காட்டி காட்டி, அதனால வேணாம். சரி, ஹாப்பி தானே? ரைட். அப்ப நாங்க லாஸ்டா எங்க சார்பா ஹாப்பி பர்த்டே பாட்டு போயிடுறோம், சரியா? Happy birthday to you, happy
Birthday to you.
happy
Happy birthday
அங்க இங்க சுவிட்ச் ஆஃப் அடிக்கிறேன்.
thank you. Wow, அழகான குரல். சரி.